பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
இறந்ததுக்கு அப்புறமா வந்து நாம எங்க இருந்து நம்ம நிலையை பொறுத்து தான் நாம அந்த தளத்துக்கு நாம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நம்ம இன்னும் நம்ம காசு இல்லையா, நாம நம்ம வந்து செகண்ட் ஒரு பெரிய பில்டிங் இருக்கு, நீ பத்தாவது மாடி வரைக்கும் தான், பத்தாவது மாடியில உங்க வீடுப்பா, நீ அங்க இரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பத்தாவது மாடிக்கு போயிடுவோம். அதுக்கு மேல கீழே போறதுக்கெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னா சரி நான் என் வீட்டோடயே இருந்துக்கிறேன், நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனா போனதுக்கு அப்புறமா ஒரு ஆசை, மேல எப்படி இருக்குன்னு பாக்கணும், கீழே என்ன இருக்குன்னு பாக்கணும்னு.
கீழே இருக்க
அதுக்கு நம்ம யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்?
அவங்களுக்கு மேல இருக்க உயர் ஆன்மா கிட்ட.
அந்த மாதிரி அவங்களும் கேக்குறாங்க. இன்னும் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாங்க. இது என்ன அப்படின்னா, அவங்களுடைய அங்கிள் ஒருத்தர் இருப்பாரு. அங்கிள்னா அவங்க தெரிஞ்சவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க. நம்ம இவ்வளவு நாள் ஆச்சு நம்ம அவரை பார்க்கவே இல்லையே, இந்த இடத்துல அவர் எங்க இருக்காருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட கேக்குறாங்க. அவங்க அந்த ரீம் ஹெட், அந்த தளத்து ஹெட் கிட்ட கேக்குறாங்க, எங்க அங்கிள் ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்கள காணோம் இங்க, அவங்க எங்க போயிருப்பாங்க, இப்ப எங்க இருப்பாங்க அப்படின்னா, ஆனா அவர் ரொம்ப நல்லா சேவை பண்ணுவாரு, எல்லாருக்குமே உதவி பண்ணுவாரு, நிறைய தான தர்மம், அவங்க அவரை பார்த்து நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவோம், அப்பா எவ்வளவு ஒரு நல்ல மனுஷனா இருக்காரு இவரு அப்படின்னு நாங்க நினைப்போம். அவங்க ஃபேமிலியே அப்படிதான். அவங்க இறந்து போகும்பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய விழாவே எடுத்தாங்க, ரொம்ப கோலாகலமா அவங்களுடைய இறப்புன்றது இருந்தது. அவருக்கு பெரிய ஸ்டாச்சு வச்சிருக்காங்க, அவங்கள பேர்ல நிறைய டொனேஷன் கொடுத்தாங்க, நிறைய நல்லது பண்ணாங்க அவங்க அப்படின்னு. அப்படியா, சரிப்பா ஓகே அப்படின்னு, சரி நீங்க போகணும்னு நினைக்கிறீங்களா, பர்மிஷன் கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி உங்க மேல எல்லாம் போய் தேடுறாங்க, ஆளை காணோம். வந்து சொல்றாங்க எங்கேயுமே ஆளை காணோமே அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாமே அவங்க அம்மாக்கு புரிய வைக்கிறார். நான் சொல்ற எல்லா விஷயமும் அவங்க அம்மாக்கு சொல்றாரு. இங்க இருக்கிற மனிதர்களை நீ எப்படி பார்க்கணுன்றதுக்காக, நீ பாக்குற கண்ணோட்டம் எப்படி இருக்கு, நீ நல்லவங்கன்னு சொல்லிட்டு இருக்கியே, அவங்களுடைய அவங்க எங்க இருக்காங்கன்றத நான் சொல்றேமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்கு புரிய வைக்கிறாரு, எப்படி இருக்கணும் நீ வாழ்க்கை இந்த பூமியில அப்படின்னு. சரி இல்லப்பா அவர் ரொம்ப நல்லவருன்னு இந்த நிலைமையிலேயே அவங்க அம்மா இன்னும் இருக்காங்க. ஆனா அந்த பசங்க சொல்றாங்க, நம்ம நல்லவங்க நினைச்சவங்க மேல எங்கேயுமே காணோம். மறுபடியும் நான் வந்து சொன்னேன், அப்ப அவர் அந்த ஹெட் வந்து அப்புறம் மறுபடியும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி நான் உன்னை கீழே அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க மேல போறதுக்கு நமக்கு கொஞ்சம் ட்ரைனிங் தான், நம்ம தைரியமா மேல போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா கீழே போகணும் அப்படின்னா நம்ம இருக்கிற நிலையில இருந்து நம்ம கீழே போய் பார்க்கணும்னா அங்க ட்ரைனிங் கிடையாது. நமக்கு ஒரு புது ட்ரெஸ் கொடுப்பாங்க,
ஒரு பாதுகாப்போட.
அனுப்புவாங்க.
ஒரு பாதுகாப்பு உடை கொடுப்பாங்க. யாரும் வரமாட்டாங்க நம்ம கூட, ஒரு பாதுகாப்பு உடை கொடுப்பாங்க.
ம்.
என்ன உடைன்னா நம்ம வந்து தெரிய மாட்டோம் யாருக்குமே.
ம்.
நம்ம பழங்காலத்து சினிமால உள்ள அந்த ராட்சசர்கள் இருக்கிற இடத்துக்கெல்லாம் யாராவது கடவுள்மார்கள் போறாங்கன்னா ஒண்ணு சின்னதா ஆக்கிடுவாங்க, இல்ல மறைஞ்சு போவாங்க, அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டாங்கன்றத பாத்திருக்கோமா?
ஆ. ஆமா.
அந்த மாதிரிதான் அது உண்மை. அதை பார்க்கும்போது நம்ம என்னமோ நினைப்போம், ஆனா இது உண்மை. அங்க ஒரு ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவங்க போய் பார்க்கும் பொழுது அந்த அங்கிளை பாக்குறாங்க. இவங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது, நம்ம நினைச்சவங்க இங்க இவங்க இப்படி இருக்காங்களே, இந்த இடத்துல இருக்காங்களே, இவரு நல்ல சொர்க்கத்துல இருப்பாரு, ஜாலியா இருப்பாரு, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருப்பாருன்னு நினைச்சோமே, இங்க இருக்காரு இவரு அப்படின்னு நினைச்சு சரி என்ன பண்றது அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க, நாங்க அவங்க கூட பேசணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு உடனே அவர் வந்து ஜாகிரதையா பேசுங்க, உங்க அங்கிள் சொல்றீங்க ஜாகிரதையா பேசுங்க, ஏன்னா அங்க கீழ்த்தளத்துக்கு போனா இந்த உன்னதாசான்கள் வந்து புடிச்சு வச்சுப்பாங்களாம், புடிச்சு வச்சுட்டு விட மாட்டாங்களாம். அவங்க கிட்ட இவங்க நமக்கு ஆன்மா புடிச்சு வச்சுட்டு என்ன பண்ண முடியும்னு உங்களுக்கு தோணும். தோணுச்சா?
அவங்க எனர்ஜி
எனர்ஜிஸ் வாங்கிக்க மாட்டாங்களாம், அவங்களால போக முடியல, மென்டல் டார்ச்சர் கொடுப்பாங்களாம். பௌத்திகமா உடல் கிடையாது, காயம் ஏற்படுத்த முடியாது, ஆனா மனதளவுல டார்ச்சர் கொடுப்பாங்களாம் அவங்களுக்கு. சோ ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அங்கிள் கிட்ட தானே இங்க பேச போறீங்க, சரி அப்படின்னோடனே அந்த அங்கிள் கிட்ட போய் அவங்க சொல்றாங்க, பேசுறாங்க. அவருக்கு இவங்களை பார்த்தோன்னே ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்னப்பா அப்படின்னோடனே இவரு இவங்க எல்லாம் சொல்றாங்க, என்ன அங்கிள் நீங்க எங்க இருக்கீங்க இப்படின்னோடனே அவரு உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்றாரு. இதுதான்ப்பா நடந்தது, நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன், நான் இங்க வரும்போது கூட சொல்றாரு என்னன்னா, நான் இவ்வளவு பண்ணேன், என்னையே இந்த உலகத்துக்கு கூட்டிட்டு வந்தேன்னு நான் கேட்டேன், நான் இந்த இடத்துக்கு வரணும்ல, நீங்க எனக்கு அநீதி பண்றீங்க, எனக்கு நீதி வேணும் நீதி வேணும்னு அங்கேயும் போய் போராட்டம் பண்ணேன். ஃபைனலா என்ன என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, நீ எதுக்காகப்பா பண்ணேன்னு என்னையே கேள்வி கேட்டாங்க. நீ எதுக்காக இதெல்லாம் பண்ண அப்படின்னோடனே, எனக்கு சொர்க்கத்துல இடம் வேணுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். உடனே நீ இது இது கரெக்டா அப்படின்னு கேட்டுட்டு, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, நீ இந்த மாதிரி பண்ணதால உன்னுடைய இது நீ எத்தனையோ பேருக்கு பாவமும் பண்ணிருக்க, அதனால அதனால உன்னுடைய இடம் இதுதான் அப்படின்னு சொல்லி எனக்கு புரிய வச்சு என்னை இங்க உட்கார்ந்து உட்கார வச்சுட்டாங்க. இப்ப கூட எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை நான் இங்க இருக்கிறதுல, இவங்க எனக்கு சரியான நீதி கொடுக்கல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவங்க வந்து உன்னத லோகத்துல இருந்ததால இவங்களுக்கு புரியுது, சரி ஓகே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க அந்த இடத்துல. சோ இதுல இருந்து நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கதை. நாம பாக்குறது எல்லாமே, மனிதங்களை பாக்குறது எல்லாமே உண்மை கிடையாது. பாக்குறதுக்கு அவங்க வந்து ரொம்ப நல்லவங்கள சூப்பரான ஆளா இருந்தாலும் பேக்ரவுண்டு தெரியாது, பார்க்க கொடூரமா இருக்காங்களே. இவங்க படத்துல பாக்குற வில்லனை பார்த்து நம்ம என்ன நினைப்போம், பா எவ்வளவு கல் நெஞ்சக்காரனா இருக்கான். ஆனா அவங்க நிஜ வாழ்க்கைய பார்க்கும்போது பா எவ்வளவு சாஃப்ட் பர்சன்ஸ் அப்படின்னு நம்ம நினைச்சது உண்டா? உம் அதே மாதிரி தான் பார்க்கும் பாக்குறது எல்லாமே நிஜம் கிடையாது. அதே மாதிரி நாம நினைக்கிறது எல்லாமே அவங்கள பத்தி நினைக்கிறதும் உண்மை கிடையாது, வேறா இருக்கும் அப்படின்றத இந்த கதை மூலமா அவங்க சொல்றாங்க.
சோ அவங்க வந்து இந்த குற்றத்தை பத்தியும் இந்த பாவங்களை பத்தியும் அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அதே மாதிரி எப்படி இறந்தாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த விதிகள் டவுட் வரும், எப்படி எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு. கடவுள் கொடுத்த விதிகள் நம்ம கிட்ட வரும்போது எப்படி மாறிடுச்சு? பல காலமா வந்துகிட்டே இருக்குல்ல. அந்த இன்டர்பிரட் நம்ம ஒரே வார்த்தையில சொல்லுவோம், இன் நாம படிச்ச விதம் நமக்கு சொன்னவங்க அப்படி படிச்சாங்க, அவங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, நமக்கு சொன்னாங்கன்னு. ஆனா இதையே நம்ம கரெக்ட் தான், அது இதையே நம்ம ஒரு கேமா விளையாடுவோம்.
காதுக்குள்ள.
உம் சர்க்கிளா உட்கார்ந்துகிட்டு ஃபர்ஸ்ட் சொன்னவங்க லாஸ்ட் வர்றதுக்குள்ள எல்லாமே மாறி போகுது. அதுதான் நமக்கு நடக்குது. கடவுள் சொன்னது ஒரு விஷயம், அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்கார், அவருடைய நீதி அப்படின்றது கரெக்டா இருக்கு. நம்ம கிட்ட வர வர்றதுக்குள்ள போயிடுச்சு. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிளும் படத்தை பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும். டெல்லி இங்க இருக்கு, நம்ம தமிழ்நாடு இங்க இருக்கிறதால அங்க இருந்து நமக்கு வர வேண்டியதெல்லாம் வரத்துக்கு லேட் ஆகுது. நம்ம தமிழ்நாட்டை எடுத்துட்டு போய் அங்க வச்சுட்டு நமக்கு எல்லாம் டைரக்டா வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதேதான் அங்க இருந்து நமக்கு வர்றதுக்குள்ள கடவுள்கிட்ட கொடுத்த விதிகள் நமக்கு வர சேர்றதுக்குள்ள மாறி போயிடுது. நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம். ஆனா அவர் கரெக்டா தான் எல்லா விதிகளையும் கொடுத்திருக்காரு. என்ன விதிகளை கொடுத்திருக்காரு அப்படின்னா, நீ எதை விதைக்கிறாயோ அதையே தான் பெ பெறுகிறாய். அதுதான் உண்மையான ஒரு பெரிய விதி. நீ அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் எக்ஸ்பிளைனே பண்ண தேவையில்லை. ஆனா இதுக்கு ஒரே ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். ஒருத்தர் இருப்பாரு, அவரும் நல்ல ஆஸ் யூஷுவல் தான தர்மம் பண்றவர் தான். பசங்க இருப்பாங்க, பசங்களும் அவங்க அப்பாவை பார்த்து பண்றாங்க. ஆனா பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா அவரு ரொம்ப மோசமானவர். அவங்க ஒய்ஃபையே அவரு கொலை பண்ணிடுவார். நீ தூக்கு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணி அவரை தூக்க போட வச்ச சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா, ஆனா வெளியில இருக்கிற யாருக்குமே இது தெரியாது. ஏன்னா அவருக்கு சிம்பத்தி வேணும். அதை வச்சு அவர் மறுபடியும் நல்லவரா வெளியில காமிக்கணும் அப்படின்றதுக்காக பண்ண வைப்பார். எல்லாருமே ஐயோ இவர் பாவம் இந்த மாதிரி ஆயிடுச்சு அவங்க ஒய்ஃபுக்கு அப்படின்னு எல்லாமே இவரு ஆக்சுவலா பார்த்தா எல்லாமே வந்து கொள்ளை அடிச்சிட்டு இருப்பார். அந்த டைம்ல வேற வேற விதமா அதை பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காரு, பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு, ரொம்ப பணக்காரர் ஆயிட்டாரு. ஒன் ஃபைன் டே என்ன ஆகுது, அவங்க பசங்களும் அந்த மாதிரியே தயாராயிட்டாங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்திருக்காரு, தயாராயிட்டாங்க. அவரு டெத் இறப்புக்கு நிலைக்கு வந்துடுறாரு. இறந்து இறந்து போற தருவாயில இருக்காரு. அவருக்கு நிறைய வியாதிகள், தப்புக்கு ஒன்றும் குறைவா பண்ணல, நிறைய வியாதிகள். ஆஹ் எல்லாருமே ஐயோ பாவம் நல்ல மனுஷர் இவரு, இவரு பாவம் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க எல்லாம் பெரிய பெரிய கோயில்ல இருக்கிறவங்க குருமார்கள் அவங்க எல்லாம் வந்து இந்த ஆன்மா சாந்தி அடையட்டும், சீக்கிரமா நீங்க பெட்டர் ஆகணும்னு ப்ரே பண்றாங்க. சாமி கும்பிடு அந்த அவங்க எந்த கஸ்டம்ஸ்ல இருக்காங்களோ அந்த கஸ்டம்ஸ்ல நடக்குது எல்லாமே. ஒரு நாள் இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கும் பொழுது அந்த குருமார்க்கர் ஒருத்தர் வராரு. அவர் வெளியில நிக்கிறாரு. இவருக்கு பொன் பெண் குழந்தைங்களும் இருக்கு, ஆண் குழந்தைங்களும் இருக்காங்க. அந்த பெண் குழந்தைங்களை வந்து அவங்க பொண்களை வந்து அவ்வளவு அசிங்கமா பேசுறாரு. உங்களாலதான் என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நீங்க நீங்க நம்ம சொல்றோம் இல்லையா, நிறைய தவறு தவறான வார்த்தை வார்த்தைகளை வீட்டுல பேசுறோம்.
கரெக்டா? திட்டுறதுக்காக நம்ம பேசுறோம். அந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அந்த குருமார்கள் வந்தவர் வந்து ஷாக் ஆகி வெளியவே நிக்கிறாரு. என்ன இந்த ஆள் இவ்வளவு நல்லவருன்னு நினைச்சு இவருக்காக நாம வந்திருக்கோமே, இவர் இப்படி இருக்காரு, இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு, இப்படி திட்டிட்டு இருக்காரு குழந்தைங்கள. அதே சரின்னு பார்த்துட்டு உள்ள போனோம்னா அப்படியே மாறிட்டாரு அவரு. அப்படியே நல்லவரா நட வாழ்க்கைய காமிச்சிட்டு இருக்காரு, நட வேஷம் போட்டுட்டு இருக்காரு. இவருக்கு புரிஞ்சோடனே சரி இவருக்கு நாம நல்லது செய்ய போனா நமக்கு தான் பாவம் அப்படின்றத புரிஞ்சு அடுத்த நாள் வரவே இல்லை அவரு. அடுத்த நாள்ல இருந்து வரல. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் பையன், யாரை கூப்பிட்டாலும் இப்ப வர்றதில்லை அந்த இடத்துக்கு. இதெல்லாம் பார்த்தோன்னே அந்த பையனுக்கு புரியுது, சரி. ஆனா அவங்க அப்பாவும் நிலைமையும் ரொம்ப மோசமாயிடுது, உடல்நிலை. ஃபைனலா சரி அவங்க வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட உடனே அவர் வர்றாரு மறுபடியும். சரிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஒரு கண்டிஷன், அந்த ரூம்ல இருக்கிற எல்லா பொருட்களையும் நீங்க வாரமா வச்சிடணும், தூக்கி எறிகிற மாதிரி இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்க வாரமா வச்சிடணும், பக்கத்து ரூம்ல வச்சிடணும் அப்படின்னு. சரி இவர் பெருசாதான் ஏதோ பண்ண போறாரு, நம்ம அப்பாவை உடனே குணப்படுத்திடுவாரு, நம்ம இன்னும் நல்லா சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் எல்லாமே பண்ணிடுவாங்க. நீங்க எல்லாம் அவரை சுத்தி உட்காரணும் அப்படின்னு சொல்லுவாரு. எல்லாருமே சுத்தி உட்காருவாங்க. அவரு வருவாரு. அவர் வந்தவர் எப்படி நிப்பாரு? டோர் கிட்டேயே நிப்பாரு. இவர் ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த குருமார்கள் அந்த அவருக்கு மேன்மைப்படுத்துற மாதிரி வா வார்த்தைகளை பேசுவாரு. எல்லாம் நல்லாதான் நடக்கணும் அப்படின்ற வார்த்தைகளை அவரும் பேசிட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா என்ன நடக்கும் என்ன நடக்கணும் ரொம்ப ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இவருடைய உண்மையான சொரூபத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இவ்வளவு கீ கீழ்த்தனமான வேலைகளை செஞ்சிருக்க, உன் மனைவியை நீ கொலை பண்ணிட்டு இந்த மாதிரியான மக்கள் எல்லாம் நீ இப்படி ஏமாத்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப கோபம் வருது. அந்த அப்பா படுத்துக்க படுக்கையில இருக்கிற அப்பாவுக்கும் பசங்களுக்கும். இவங்களை வந்து இவர் அடிக்க வர்றாரு. ஆனா இவர் வந்து பாத்துறாங்க பசங்க பின்னாடி அவரு ப்ரொடெக்ஷனோட வந்திருக்காரு. யாரு? போலீஸ்காரங்களோட. டோர் வெளியில நின்னுட்டு இருக்காங்க, அவர் ப்ரொடெக்ஷனோட வர்றாரு. பார்த்துட்டு இவங்க எல்லாம் இன்னும் பண்ண முடியல. எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கிற உனக்கு இது பண்ணணும்னு சொல்லி கேட்கிறியே, ஃபர்ஸ்ட் நீ திருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. ரூம்ல இருக்கிற யாருமே பேச மாட்டாங்க கொஞ்ச நேரத்துக்கு, எல்லாரும் அமைதி. ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த அப்பா சொல்றாரு, ஆமாப்பா நான் இப்படிதான் வாழ்ந்தேன், நான் இந்த மாதிரிதான் நான் இந்த சொத்தெல்லாம் சேர்த்து வச்சேன், நான் தன்னை தவறுதானா தவறுதலாதான் இது எல்லாத்தையுமே தப்பான வழியில தான் நான் இது எல்லாத்தையுமே சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாமே சொல்லி அங்க யாருக்கு சொல்றாரு? அவர் தனக்கு தானே சொல்லிக்கிட்டு ஒத்துக்கொள்றாரு. அவரைதான் ஒத்துக்கொண்ட ஃபைனலா அவர் அக்செப்ட் பண்ண உடனேயே அவர் பாடி வெக்கேட் பண்ணிட்டார், கிளம்பிட்டார். இந்த பையன் பாக்குறான், சரி அப்பா போயிட்டாரு, அவருக்கு நான் தான் பையன், என்னதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயாவது அந்த பையனோட புத்தி மாறிச்சா? மாறல. பையன் என்ன சொன்ன, அப்பாக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சேர்த்து வச்ச காசு பணம் மூட்டை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க தங்கச்சிகளை எல்லாரையுமே அப்படியே விட்டுட்டு அவன் எல்லா பணத்தையும் எடுத்துட்டு போயிடுறான்.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடந்திருக்கா? நாம எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கோன்றது நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த கதைகள் எல்லாமே. நாம நம்ம நாம உணர்ந்திருக்கோமா அந்த நேரத்துல, உணர்ந்து செயல்பட்டிருக்கோமா, இல்லைன்னா உணராம செயல்பட்டிருந்தா நமக்கு இப்போ ஒரு வாய்ப்பு திருந்து திருந்துவதற்கு. அது சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், நம்ம யாருக்கும் சொல்ல தேவையில்லை, யாரோடையும் நம்ம போய் ஷேர் பண்ண தேவையில்லை. நமக்கு நாம ட்ரூவா இருக்கணும், அவ்வளவுதான். நமக்கு நாமே ஜஸ்டிஸ் கொடுத்துக்கிறோம் இங்க. சோ அந்த பையன் போயிட்டு பாம்பேல மறுபடியும் அவர் வாழ்க்கைய தொடங்குறார். அது அதுக்கப்புறம் இன்னொரு கதை வரும், அது பெரிய கதை. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா அவங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. மா இதெல்லாம் தான். சோ நீ என்ன, உன்னுடைய வேலை என்ன அப்படின்னா, உங்களால எங்க கூட பேச முடியுது, உங்ககிட்ட வர்றவங்களுக்கு நீங்க இதை சொல்லி புரிய வைங்க, அவங்களுடைய கஷ்டத்தை உங்களால, ஏன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு உங்களால பார்க்க முடியும். நான் அவங்க உங்களுக்கு கைட் பண்றோம், அவங்களுக்கு கைட் பண்ணுங்க, அவங்க அந்த கவலையில இருந்து வெளியில வரட்டும், அவங்களுக்கு உதவி இந்த மாதிரி செய்யணும். அதுவும் உங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லை உங்களுக்கு. நீங்க அவங்க அம்மாக்கு சொல்ற எதிர்பார்ப்பு வைக்காதீங்க, அவங்க நமக்கு ஏதாவது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்பு வைக்காதீங்க, எதிர்பார்ப்பு இல்லாம அவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்ற விஷயத்த கூட அவரு சொல்லி தராரு. அதுக்கப்புறமா நமக்கு சொல்றாரு, நம்ம சொன்னோம் நம்ம எந்த பாவம் பண்ணா அது நம்ம அனுபவிக்கணும், கரெக்டு தானே? இதுல இருந்து தப்பிக்க முடியுமா? தப்பிக்கலாம். செஞ்ச பாவத்துல இருந்து நம்ம புரிஞ்சிருச்சு, நம்ம பாவம் பண்ணிருக்கோம் அப்படின்றது தெரியுது. நான் தப்பு பண்ணிருக்கேன், நான் நிறைய குற்றங்கள் பண்ணிருக்கேன், பாவமும் பண்ணிருக்கேன், எனக்கு தெரியுது. ஆனா உண்மையா அதை ஆக்செப்ட் பண்ணி அதை ஒத்துக்கிட்டு நான் மாறுறேன் அப்படின்னு, நான் மாறிட்டேன் நான் மாறிட்டேன் நான் இனிமே பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். மறுபடியும் செக் பண்ண சொல்றாரு, உங்ககிட்ட இருந்து வர்ற வார்த்தைகள் அது ஒரு நாடகமா, நீங்க எப்படி சும்மா வேஷம் போடுறீங்களா? சொல்றோம், நான் இல்லப்பா நான் நாளையில இருந்து எதுவுமே பண்ண மாட்டேன், நான் எல்லாம் மாறிட்டேன், நான் ரொம்ப நல்லவங்களா மாறிட்டேன், நான் இனிமே யாரையும் பா கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா பேக்ரவுண்ட்ல நிஜமாவே நீங்கள மாறுறீங்களா, இல்ல நீங்க நாடகம் போட்டுட்டு இருக்கீங்களான்னு உங்களே செக் பண்ணிக்க சொல்றாரு. மறுபடியும் யாரோ செக் பண்ண மாட்டாங்க, நீங்களே செக் பண்ணிக்கோங்க. நீங்க நாடகமா உண்மையா மாறுனீங்களா? உண்மையா மாறினா நீங்க அடுத்த கட்ட நிலைக்கு நீங்க போகலாம், உன்னதமான நிலைக்கு போகலாம். இல்லைன்னா கீழே தான் போவீங்க. வெளிவேஷம் போட்டா கிடையாது. சோ வெளிவேஷத்துக்கு எங்கேயுமே இடம் கிடையாது. உள்ள அது எதுவா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சேவை பண்றதா இருந்தாலும் சரி, நம்ம மத்தவங்களோட நடந்து கொள்ற விதமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வெளிவேஷத்துக்கு கிடையாது. உள்ள இருந்து அந்த மாற்றம் அப்படின்றது இருக்கணும். எதையுமே எதிர்பார்க்க கூடாது. இதுதான் உண்மையான லா. இதெல்லாமே தான் ஸ்பிரிச்சுவல் லாஸ். ஆக்சுவலா நம்ம பிசாசு பேய் எல்லாம் நீங்க சொல்றீங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையான பிசாசு எதுனா, குற்றம் பண்ணிட்டு இருக்கான் ஒருத்தன், தவறு செஞ்சிட்டு இருக்கான், மத்தவனையும் அதே மாதிரி தவறு செய்ய இழுக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் பிசாசுக்கள், பேய்கள். ஆனா உண்மையிலேயே அது கிடையாது, டெவில் அப்படின்றதே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க அந்த நிலையில இருக்காங்க. இப்ப கீழ்நிலையில இருக்கிறவங்க எல்லாம் அவங்கதான்.
ஏன்னா அவங்களுடைய அந்த மனம், அந்த ஆன்மா அந்த நிலையில இருக்கிறதால அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. சோ உஷாரா இருங்க, இந்த மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ட்ரிக்டா இருங்கன்னு சொல்றாங்க. ஐயோ பாவம் பார்க்காதீங்க, ஸ்ட்ரிக்டா இருங்க, கடினமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, நம்ம ஆக்சுவலா நாம இறந்து போனதுக்கு அப்புறமா தான் பார்க்க முடியுமா அப்படின்றது கிடையாது. நமக்கு தெரியும், நம்மளுடைய நம்ம தூங்கும் பொழுது கூட நமக்கு அந்த சில்வர் கார்ட் கனெக்ஷன் மூலமா நம்ம வந்து பல உலகங்களுக்கு போவோம், பல பேரை பார்க்க பாக்குறோம். அந்த கார்டு நமக்கு முழிப்பு வரும்போது அந்த கார்டை வச்சுக்கிட்டு நம்ம மறுபடியும் ரிட்டர்ன் நம்ம உடலுக்கு வந்துடுறோம். அதே மாதிரிதான் இறந்ததுக்கு அப்புறமா கூட உங்களால அவங்கள பார்க்க முடியும். ஆனா இந்த இடத்துல ஒரு தலை காதல் இருந்தா நடக்காது. ரெண்டு பேருமே காதலிச்சிருக்கணும், ரெண்டு பேருக்குமே அந்த அன்பு இருக்கணும். நான் மட்டும் நேசிக்கிறேன்ப்பா அவங்கள பார்க்கணும் அப்படின்னா முடியாது. அவருக்கு உங்க மேல கோவம் இருந்து அவங்களுக்கு உங்களை பார்க்க விருப்பம் இல்லைன்னா அவங்க வரமாட்டாங்க, நீங்க கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. One side love not valid அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோ நீங்க என்னதான் கனெக்ஷன் வச்சுக்கிட்டு கூப்பிட்டாலும் அது நடக்காது. இது ரெண்டு பக்கமும் இருக்கணும். உங்க அவங்களுக்கும் உங்களை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். ஏன்னா அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு அல்ல என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ பண்ணிட்டோம். அவங்க மட்டும் நம்ம கூ இப்ப நான் மாறிட்டேன்னு அவங்க வரணும் அப்படின்னு சொன்னா எனக்கு வந்து கைட் பண்ணுங்க, என் புருஷன் இறந்துட்டாருப்ப நான் என் புருஷனை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புருஷனை கூப்பிடுறோம். வாப்பா எனக்கு கைட் பண்ணு, இவங்க நல்லவங்களா இல்லையா சொல்லுப்பா, நான் வந்துருவாரு அவரு. இருக்கும்போது என்ன என்ன ஆட்டம் போட்ட, என்ன நிம்மதியா இருக்க வச்சியா அப்படின்னு கேட்டுட்டு வரமாட்டார். அதுவே அப்பவே நம்ம பாசமா இருந்தோம்னா ஐயோ பாவம் பொண்டாட்டின்னு வருவார். சோ அதுவும் இம்பார்ட்டன்ட், ரெண்டு பக்கமும் இருக்கணும் அந்த அன்பு அப்படின்றத சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம தூங்கும் போது நமக்கு நிறைய ஹீலிங் நடக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். இது எப்படி நடக்கும் அப்படின்றதுக்கு நம்ம பார்த்துட்டோம். நம்மளுடைய ஆன்மா வெளியில போயிட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போகும் பொழுது சில விஷயங்களை பார்க்கும்போது, சில நபர்களை சந்திக்கும் பொழுது அங்க இருக்கிற அந்த ஆற்றலை பெறதன் மூலமா தான் நமக்கு இந்த இடத்துல ஹீலிங் அப்படின்றது நடக்குது. நாம தியானம் பண்ணிட்டு இருக்கும் போது கூட நம்ம பாடி, ஆஸ்ட்ரல் பாடி, நம்ம எனர்ஜி லெவல் அந்த எக்ஸ்டெண்ட் ஆகி அந்த இடத்துக்கு தொடும் பொழுதும் நமக்கு அந்த ஹீலிங் நடக்குது. தூங்கும் போது ஹீலிங் நடக்குது அப்படின்னா உடம்பு உடல்நிலை சரியே இல்லாதவங்களை என்ன சொல்லுவோம், நல்லா தூங்குங்க நல்லா தூங்குங்கன்னு சொல்லுவோம். தியானம் பண்றதுக்கு முன்னாடி கூட நல்லா முடியலையாப்பா நல்லா தூங்குப்பா, நீ தூங்குனா சரியா போயிடும் எல்லாமே. என்ன நடக்கும் அந்த தூக்கத்துல நம்ம ஆழ்ந்து தூங்கும் பொழுது எந்த கனவுகளும் இல்லாம தூங்குறோம் பாத்தீங்களா? படுத்தது தெரியும், எழுஞ்சதுதான் எழுந்துக்கிறது தான் தெரியும். அந்த மாதிரி தூக்கத்துலதான் அது நடக்கும். கனவுகள் இருக்கிற தூக்கத்துல அது நடக்காது அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு ஒவ்வொரு விஷயம் இப்ப இப்ப இதுல பல விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனா ஒரு லே பர்சன், அவங்க அம்மாக்கு எதுவுமே தெரியாத அவங்க அம்மா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கை அம்மாவுக்கு இது எல்லாத்தையுமே அவர் புரிய வைக்கிறார். அப்ப நம்ம டியூட்டி என்ன, இங்க நம்மளை சுத்தி எத்தனையோ பேர் தெரியாம இந்த விஷயத்துல மாட்டி இருக்காங்க. சும்மா தியானம் பண்ணுங்கன்னு சொன்னா பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன கதைகள் மூலியமா அவங்களுக்கு சொல்லி நம்ம புரிய வைக்கணும். அப்ப அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
அண்ட் இவங்க நம்ம நினைக்கிறோம் ஆன்மாக்கள் வந்து இப்போ இந்த பூமியில இருக்கும் பொழுது நமக்கு என்ன இருக்கு? சென்சஸ், உணர்வுகள் இருக்கு. அந்த உணர்வுகள் தான் நம்மளை ஆட்டி படைக்குது, கரெக்டா? அதனால நம்மளுடைய அந்த மனதை நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. அந்த ம அந்த உணர்வுகளுக்கு அடிமை ஆகாம உங்களை நீங்க எப்ப தற்காத்து கொள்றீங்களோ அப்பதான் இது எல்லாமே பாசிபிள். எங்களுக்கு இந்த இடத்துல அந்த உடலும் கிடையாது. ஏன்னா இங்க உணர்வுகள் இருக்கு, உடல் இருக்கு. சோ அந்த உடல்ல அதனுடைய பாதிப்பு இருக்கு. அன்பு செலுத்தினா கூட அதுல வந்து உங்களுக்கு ரெண்டு இருக்கு. எதுவுமே செல்ஃப்லெஸ்ஸா பண்ண மாட்டாங்க பூமியில இருக்கிறவங்க. எல்லாத்துக்குமே ஒரு பின்னாடி ஒரு நோக்கம் அப்படின்றது இருக்கு. ஆனா எங்களுக்கு அன்புன்னு நாங்க காமிக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு நோக்கமுமே இருக்காது. அது பியோர் லவ்வா தான் இருக்கும், அன்பா தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி எந்த ஒரு நோக்கமும் இருக்காது அப்படின்னு அவங்க ஒவ்வொரு விஷயமா அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறது இந்த புக்குல ஒரு முப்பது பேஜ் மட்டும்தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இந்த புக்கு என்ன சொல்ல வருது அப்படின்றதான் உங்களுக்கு நான் சொன்னேன். சோ இந்த புக்கை நீங்க படிச்சீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் நான் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பேஜஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இவ் இதுக்கு அப்புறமா இந்த புக்கு ரெண்டு ரெண்டு பாகமா கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பாகத்துல இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த அவங்க அம்மாக்கு சொல்றாரு. அதுக்கப்புறமா அவங்க அம்மா சில கேள்விகள் கேட்கறாங்க. அந்த கேள்விகளுக்கான பதில அவங்க பசங்க சொல்றாங்க.
Second book name madam?
ஒரே புக்லயே ரெண்டு பகுதி
ரெண்டு புக்ல ரெண்டு புக்.
பகுதி ரெண்டாவது பகுதியில இப்ப அவங்க அம்மாவுடைய நிலை உயர்ந்துருச்சு இல்ல, இப்ப அவங்க அம்மா கொஸ்டின் கேக்குறாங்க. கொஸ்டின் கேட்கும் பொழுது அவங்க அதுக்கான பதில்கள் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ரெண்டாவது பகுதி இருக்கும். சோ அந்த முதல் பகுதியிலேயே நான் கொஞ்சம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சோ ஒரே ஒரு நிமிஷம் சார், இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லிடுறேன். நம்மளோ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் திங் கன்னியாகுமரியில தியான யக்ஞம் அப்படின்றது நடக்க போகுது ஜூன் ஏழு எட்டு. முடிஞ்சவங்க அதுல கலந்துக்கோங்க. அதே